எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? அதாவது நான் இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்டா, நாம் வந்து அன்னத்தை வந்து வீணடிக்கக்கூடாது. அதாவது நாம் சாப்பிட்ற சாப்பாடை நம்ம வீணாக்கக்கூடாது. நம்மளுக்கு எவ்வளவு தேவையோ நாம் அவ்வளவு தான் சாப்பிட்ணும். அது வீட்டில் சமைச்சாலும் சரி, வெளியில் வாங்கி சாப்பிட்டாலும் சரி, பொது இடத்துக்கு போனாலும் சரி, ஒரு திருமண விழாவுக்கு போனாலும் சரி, நம்மளுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு தான் வாங்கி சாப்பிடணும். இப்போ வந்து நான் ஒரு வேலை நிமித்தமாக நாங்கள் வந்து ஒரு இடத்துக்கு போயிருந்தோம். போனால் எங்களுக்கு சரியான பசி. அதாவது நான் காலையிலேயும் சாப்பிட முடியாமல் போச்சு. சரி வந்து அப்போ வந்து கூட வந்தவங்களாம் சரி வாங்க மத்தியானம் வந்து நம்ம ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு சொல்லி கூட்டிகிட்டு போனாங்க. அது வந்து நல்ல ஒரு உயர்தரமான ஒரு ஹோட்டல் தான். அப்போ வந்து நான் முதல் தடவையாக, அது வரைக்கும் எனக்கு வந்து நான் ஹோட்டலில் போய் சாப்பிட்டது கிடையாது. ஹோட்டல்னால் என்ன அப்படின்னு கூட தெரியாது. நான் பெரும்பாலும் வெளி சாப்பாடு எதுவுமே சாப்பிட மாட்டேன். எங்கே போனாலும் சமைச்சு கையில் கொண்டுட்டு போயிடுவேன். ஆனால் அது வந்து சமைச்சு கொண்டு போக முடியாத ஒரு தூரமான இடமும் கூட. சரின்னு சொல்லிட்டு சாப்பிட போனோம். ஆனால் நான் வந்து அந்த அப்போயே சொல்லிட்டேன், அந்த கூப்பிட்ட பிள்ளைகிட்ட சொல்லிட்டேன், நான் வந்து இந்த ஹோட்டலு ரொம்ப கொஞ்சம் பெருசாக தெரியுது, ஆனால் நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு அஞ்சு வரையும் சூப்பு வேணும், அப்படின்னா சாப்பிடும்போது உங்களுக்கு ஏதாவது அது கஷ்டமாக தெரியுமா அப்படின்ட்டு. அப்படிலாம் இல்லை, நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு சாப்பிடுங்க அப்படின்ட்டு பிள்ளை நம்மளுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டாங்க. அதை போனோம், நமக்கு பிடிச்சது எவ்வளோ தேவையோ அவ்வளோ வாங்கினோம், சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். அங்கே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கையில் ஒரு பையனும் ஒரு ஆளும் வந்தாங்க. அதாவது இந்த பையன் வந்து சின்ன வயசுக்கார பையன்தான். அவனுக்கு வந்து வயசுக்கு மீறின ஒரு உடம்பு அந்த பயலுக்கு. அவன் கூட வந்தவருக்கு பார்த்திங்கன்னா கம்பு குச்சி மாதிரி அப்படியே ஒட்டுன வவுரும், அப்படியே மூஞ்சிலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சோகமாக, அவ்வளோ ஒரு வேதனை. அவனை பார்க்கும்போதே தெரியுது அவன் எவ்வளோ பசி இருக்குன்னு தெரியுது. அது இவன் கூட்டிகிட்டு வர்றானே அந்த ஆளை பார்க்கும்போதே அவளுக்கு எவ்வளோ பசி இருக்குன்னு நமக்கு தெரியுது. இவன் பார்த்தா அவ்வளோ ஒரு என்ன சொல்லுவாங்க, கெத்துன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அவனுடைய நட உடை மூஞ்சி எல்லாத்துலேயுமே வந்து ஒரு ஒரு அவன்கிட்ட வந்து ஒரு கெத்து தெரியுது. அதில் வந்தான், உட்காந்தான். அந்த ஆள் நின்றுக்கிட்டே வந்து கையில் சாவி வச்சுருந்தது, அது கார் சாவி என்னென்னு தெரியல. நின்று அது உட்கார கூட சே பக்கத்தில் சேர்லாம் இருக்குது, உட்காரக்கூட இல்லை. நட்டமே தான் அந்த ஆள் நின்றுச்சு. அதோட இவன் என்ன பண்ணால், வந்து அவன் வந்து இருக்கவும் அங்கே வேலை பார்க்குற பிள்ளைய வந்து கேட்குது என்ன வேணும்னு. ஏதோ ஒரு மாதிரி சூப்பு மாதிரி ஒன்று கொண்டு வந்து கொடுத்துச்சுங்க. அதில் ஒரு ரெண்டு மூணு கரண்டி தான் குடித்தான். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து என்னமோ ஒன்று சொன்னால், ஒரு கோழியை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முழு கோழி வெள்ளட்டின்னு இருந்துச்சு. அது வெந்துச்சா வேளான்னு தெரியல, கொண்டு அப்படியே கொண்டு வச்சுச்சுங்க வேலை பார்க்குற பிள்ளைய. அப்புறம் ஒரு பச்சையை ஏதோ ஒன்று கொண்டு வந்து வச்சுச்சுங்க. அப்போ இவன் என்ன பண்ணான் அப்படின்னா, அது என்னமோ கத்தி கரண்டாக வச்சு ஒரு மூணு நாலு சின்ன சின்ன துண்டாக எடுத்து சாப்பிட்டுட்டான். அதோட அவன் பாட்டுக்கு போகிறான், வந்த வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டு அவன் பாட்டுக்கு போகிறான். அவன் கூட வந்த அந்த ஆளும் பின்னாடியே போகிறாங்க. ஆனால் கொஞ்சம் தூரம் அவன் வந்து ஒரு நாலு நாலஞ்சு அடி எடுத்து வச்சுட்டான், நடந்துட்டான். எட்டு எடுத்து வச்ச பின்னால் அந்த ஆள் வந்து திரும்பி வச்சுட்டு போன சாப்பாடை ஒரு செகண்டுக்குள்ளே திரும்பி பார்த்தோன்னே எனக்கு அப்படியே மனசு அப்படியே இதாயிடுச்சு. ஏப்பா நீ தானே கூட்டிகிட்டு வந்த, ஏப்பா ஏதாவது சாப்பிட வாங்கி கொடுக்க மனசு வரலையே இந்த பயலுக்கு. எனக்கு நிஜமாலுமே அந்த இடத்துல நான் ரொம்ப நான் வந்து மனம் வரணும், இப்படிலாம் மக்கள் இருப்பாளா, இந்த பையன் இப்போவே இப்படி இருக்கானே, இவன் நாளைக்கு வளர்ந்து பெரிய ஆள் ஆனால் இவனுடைய நிலைமை என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு எனக்கு மனசுக்குள்ள அப்படி ஒரு ஆத்திரமும் கோபமும். அதெல்லாம் அங்கே வேலை பார்க்குற பிள்ளைய கூப்பிட்டு கேட்டேன், அப்போ இதெல்லாம் நீங்கள் என்னம்மா பண்ணுவீங்க, இதெல்லாம் என்னப்பா பண்ணுவீங்க? எல்லாத்தையும் கீழே போட்டுருவோம். அட ரப்புல் ஆலமீனே, எவ்வளோ ஒரு கொடுமையான விஷயம். பசித்த வயிறு அங்கே தவிச்சுக்கிட்டு இருக்க சாப்பாடு கிடைக்காதாண்டு பசியே இல்லாத ஒருத்தன் அவமானத்துக்காக வந்து இந்த சாப்பாடு அங்கே போட்டு போகிறானே. இதை நினைக்கும் போது எனக்கு மனசு வந்து அப்படி ஒரு வேதனை. இன்னும் இவன் யார் அப்படின்னு விசாரிக்கிறேன், இவன் ஒரு முஸ்லீம் மாணவன் அப்படின்னு சொல்லிச்சுங்க. எனக்கு மனசு வந்து அப்படி ஒரு ஆத்திரம் எனக்கு. எப்படி இந்த மாதிரி ஒரு பிள்ளையெல்லாம் பெத்தவோ வளர்க்குறாங்க? இல்லை இது வந்து என்ன சொல்கிறது, ஒரு மனிதாபிமானம் கூட இல்லை அந்த பையன்கிட்ட. ஒன்று அந்த ஆளுடைய அந்த கோலத்தை பார்த்து கூட நம்ம வேலைக்கு நம்ம வச்சுருக்கோமே, இவருக்கு அதாவது வாங்கி கொடுக்கணுமே அப்படின்னு அந்த ஒரு எண்ணம் கூட இல்லையே. சுபஹானல்லாஹ். இப்போது ஒரு தொழிலாளி ஒரு தொழிலாளிக்கு ஒரு முதலாளி மனம் உவந்து ஒரு பொருளையோ ஒரு காசையோ கொடுக்குறப்ப அந்த தொழிலாளி மனசு எவ்வளோ சந்தோஷம் அடையும் தெரியுமா? அந்த நேரம் அவங்களுக்கு வந்து அது அவ்வளோ தேவையாக இருந்திருக்கும். அந்த தேவை வந்து நிறைவேறும் போது அவங்க நாவும் உள்ளமும் என்ன செய்யும் தெரியுமா? இறைவனுக்கு நன்றி சொல்லும். நான் நம்மளை அறியாமலே நாம் வந்து அந்த முதலாளிக்காண்டு பிரார்த்தனை பண்ணுவோம். அப்போ அந்த அந்த நேரம் நல்ல நேரமாக இருந்து இறைவன் அதனுடைய பிரார்த்தனை ஏற்றுக்கிட்டா வாழ்நாள் பூரா அந்த முதலாளிகள் என்ன மாதிரி இருக்கலாம். முதல்ல வந்து ஒருத்தருக்கு நம்ம வேலைக்கு வச்சுக்கிட்டோம் அப்படின்டா அவளை வந்து முதல்ல மனுஷராக முதல்ல மதிக்கணும், அவ மனுஷரை நினைக்கணும். ஆனால் எனக்கு இந்த காட்சிகள் வந்து எனக்கு இன்னமும் அப்படி கண்ணுக்குள்ளேயே நிற்கிது. அந்த இவனுடைய ஒரு நட, அவனுடைய அந்த உடம்பு, அவனுடைய சாப்பாடு, அவன் கூட வந்த அந்த வேலையாளுடைய அந்த உடம்பு அப்படியே ஒட்டுன ஒரு மூஞ்சி இப்போ நிமிந்து கூட பார்க்கல. எப்படி இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து இவன்கிட்ட வந்து வேலை செய்கிறாங்க? இவனுக்கு வந்து அவ்வளோ பெரிய வயசும் கிடையாது அப்போ. ஆனால் இந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட பல வருடங்களுக்கு முன்னாடி நடந்த சம்பவம் நான் இன்னைக்கு சொல்கிறது. அப்போ வந்து இன்றைக்கி இப்போ அவன் வளர்ந்து இப்போ எப்படி இருப்பான், எவ்வளோ மோசமாக இருப்பான் அந்த பையனை வந்து நான் நினச்சி பார்க்குறேன். ஒரு பதினாறு பதினேழு வயசு தான் இருக்கும் நான் அந்த பையனை பார்க்கையில. இன்றைக்கி அந்த பையனோட நிலைமை எப்படி இருப்பான், இவன் இன்றைக்கி மனசில் எப்படிலாம் மதிப்பான் அப்படின்னு நினச்சி நினச்சி பார்க்குறேன். ஏன்டா அந்த மாதிரி வளர்ப்பு சரியில்லை, பெற்றோருடைய வளர்ப்பு இந்த மாதிரி இவனை வந்து கொண்டு வந்திருக்கு. அதாவது அந்த குடல் பசிக்குது பாருங்கள், அந்த அவன் கூட வந்தவருடைய பசி அவனுக்கு தெரியலை பாருங்கள். அப்படியே அந்த அந்த கண்ணில் அந்த ஏக்கம், அந்த சாப்பாட்டுடைய ஏக்கம். நான் நான் ஒவ்வொரு நாளும் சாப்பிடும்போது அந்த ஹோட்டலில் பார்த்தா அந்த காட்சி என் கண்ணிலேயே நிற்கும். எவ்வளோ ஒரு பைச்ச வயிறு, அது வந்து அவ்வளோ அந்த பசியால் அந்த குடல் கிடந்து தவிக்குது. பசியே இல்லாத ஒருத்தன் வாங்கி இப்படி வீணடிச்சிட்டு போகிறான். இன்னும் பார்த்தோம்னா ஒரு கல்யாணக்கார வீட்டுகளில் மக்கள்கள் படுத்துகிற கொடுமை பெருங்கொடுமை. அதாவது சாப்பாடு முதல்ல கணக்காக வச்சுருவா, அளவான சாப்பாடு வச்சுருவா, அல்ஹம்துலில்லாஹ் அதே போதும். ஆனால் இன்னமும் திரும்ப வாங்கி அது சாப்பிட முடியாமல் திரும்பி அந்த அப்படியே இலையை மூடி வச்சுட்டு எந்திரிச்சிருவா. இது என்ன பழக்கம் இது? உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வாங்கி சாப்பிடுங்களேன். பின்னாடி வரவுக்கு ஒரு சில கல்யாண இடங்கள்ல சாப்பாடு வேறு இல்லாமல் போயிடுது. ஏன் நீங்கள் சாப்பாடை வீணடிக்கிறியே? அதாவது நம்ம நாட்டில் ஒவ்வொரு நாளும் நாம் வீணாக்கிற சாப்பாடு கிட்டத்தட்ட வந்து நம்ம ஒரு ஒரு வருஷத்துக்கு சாப்பிட்லாம். முறையாக நம்ம சாப்பிட்டோம்னா ஒரு வருஷத்துக்கு சாப்பிட்லாம். அதாவது நம்ம நாட்டில் ஒரு நாள் நம்ம வீணாக்கிற சாப்பாடு அந்த அளவுக்கு வந்து வீட்டில் சமைக்கிறவங்களும் சரி, வெளியில் சமைக்கிறவங்களும் சரி, கல்யாணங்கள்லேயும் சரி, எல்லாருமே வந்து இந்த சாப்பாட்டை வந்து வீணாக்கக்கூடாது. நமக்கு எவ்வளவு தேவையோ நம்ம அவ்வளவு தான் நாம் சாப்பிடணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் இந்த மாதிரி அன்னத்தை வீணாக்கிறவளை கடுமையாக தண்டிப்பதாக சொல்கிறான். அல்லாஹ் வந்து நிறைய இடங்கள்ல சொல்லுவான், உண்ணுங்கள் பருகுங்கள் வீண் விரயம் செய்யாதீர்கள் அப்படின்னு இறைவன் வந்து ரொம்ப நம்மளுக்கு வலியுறுத்தி சொல்லுவான். அதனால் மக்களை வந்து நாம் வந்து உணவுகளை வீணடிக்கக்கூடாது. நமக்கு வந்து அந்த மாதிரி ஒரு நம்ம வீட்டிலையே சமைச்சிட்டோம், நிறையா சமைச்சிட்டோம், ஒரு கல்யாண இடங்களில் பொது இடங்களில் விசேஷத்தில் நிறையா சமைச்சிட்டோம் அப்படின்னா எவ்வளோ வந்து அனாதை ஆசிரமங்கள் இருக்குது, எவ்வளோ முதியோர் இல்லங்கள் இருக்குது, எத்தனையோ காப்பகங்கள் இருக்குது. அங்கே வந்து நம்ம வந்து அதாவது அங்கே சாப்பாடுகளை அனுப்பிடலாம். எத்தனையோ பைச்ச வயிறுகள் திங்கட்டுமே, சாப்பிடட்டுமே. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தை வந்து பசி இல்லாத ஒரு உலகமாக மாற்றணும். அதாவது நாம் சாப்பிட்டுட்டு ஹோட்டல்லேருந்து இறங்குறப்போ பசிக்குதுன்னு ரெண்டு கை நம்மளோட பசிக்குதுன்னு கையேந்துறப்போ நம்முடைய மனசு வந்து ஒரு நிமிஷம் அப்படியே நொறுங்கி போகுது. நாம் வந்து உள்ளே போய் ஹோட்டலில் உட்காந்து ஏசியில் உட்காந்து சாப்பிட்டுட்டு வரோம். வெளியில் அதுவும் என்னுடைய சகோதர சகோதரிகள் தான், இறைவன் படைத்த படைப்பு தான். அது வந்து நம்மள்கிட்ட பசிக்குதுன்னு சொல்லுது. அதை கேட்குறப்ப நாம் சாப்பிட்ட சாப்பாடு அங்கேயே நமக்கு ஒரு நொடியிலே ஜீரணிச்சிருச்சு. அந்த அளவுக்கு மனசு வந்து அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இறைவா, இந்த உலகத்தை பசி இல்லாத உலகமாக மாற்றி வை இறைவா. வேணா வேறு என்ன உன்கிட்ட கேட்குறேன்னு எனக்கு தெரியலை. எல்லா மக்களையும் நீ தான் படைச்ச, எல்லாருமே வந்து என்னுடைய உடன்பிறப்புகள் தான், என்னுடைய சகோதர சகோதரிகள் தான். இப்படி இறைவன்கிட்ட வந்து இப்படி தான் நம்மளால் கேட்க முடியுது. வேறு நம்மளால் என்ன செய்ய முடியும்? எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் என்றைக்குமே வந்து என்னுடைய மனசில் இருக்குது. நானும் இறைவன்கிட்ட எல்லா மக்களுக்காண்டியும் அதான் கேட்பேன். இந்த உலகத்தில் வந்து கொடியது வறுமை, இந்த வறுமை இல்லாமல் மக்களை காப்பாற்ற வேண்டியது இறைவனுடைய ஒரு கடமை. இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.